ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? விஜயாவுக்கு அண்ணாமலை வந்து அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இனிமேல் நீ வந்து சிந்தாமணியோட நட்பு வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி, மீனா மீது உள்ள கோவத்தினால தான் சிந்தாமணி உன்னை பயன்படுத்திக்கிறாங்க, அதனால நீ இனிமேல் அவங்களோட பழகக்கூடாதுன்னு சொல்லி கேட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க அண்ணாமலை. விஜயா வந்து அதை கேட்ட மாதிரி தெரியல. இனிமேல் இந்த சிந்தாமணியோட நீ பழகுனா நான் வேறு மாதிரி நடந்துப்பேன்னு வந்து அண்ணாமலை சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனா வந்து சுருதிக்கிட்ட உங்களால் தான் எனக்கு இந்த பணம் கிடச்சிச்சு, அதுக்காக நன்றின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு சுருதி எங்களால் எதுவும் இல்லை, முத்து தான் எல்லா பிளானையும் போட்டதாக வந்து சுருதி சொல்லிகிட்டு இருக்காங்க. முத்துக்கு தான் நன்றி சொல்லணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்தது சீதாவுக்கு சேர வேண்டிய பணத்தை வந்து மீனா எடுத்துகிட்டு போய் சீதா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி அந்த பணத்தை கொடுக்குறாங்க. அதுக்கு சீதா சொல்கிறாங்க, மாமா ரொம்ப பிரில்லியன்ட், அவர் புத்திசாலித்தனமாக பணத்தை மீட்டுட்டாங்கன்னு சொல்லி சீதா வந்து முத்துவை பாராட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்து மீனா வந்து சரி சீதா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மீனா கிளம்பிய கிளம்பியவுடன் அருண் வர்றாங்க. அருணுக்கிட்ட பணத்தை கொடுத்துட்றாங்க சீதா. ஏது ஏது பணம்னு சொல்லி கேட்குறப்ப எங்கள் மாமா தான் புத்திசாலித்தனமாக போலீஸை விட வேகமாக இந்த பணத்தை வந்து மீட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க சீதா அருணுக்கிட்ட. அருண் வந்து நான் அவரை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரவி வேலை பார்க்கும் ரெஸ்டாரண்ட் ஓனர் வந்து நீத்து ரவிக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு இன்று ஒரு பிரபலம் வர்றாங்க, ஆன்லைனில் விமர்சனம் செய்யும் நபர். அவர் வரும்போது அவருக்கு நல்ல சாப்பாடு ரெடி செய் ரெடி பண்ணணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ரவியும் சரி செஞ்சிடலாம்னு சொல்கிறாங்க. அப்புறமா சுருதிக்கிட்டே நீத்து சொல்கிறாங்க, சாப்பாடு மட்டும் நீ ருசியாக இருந்தால் பத்தாது, நம்மளும் நீட்டாக வந்து சுத்தமாக எல்லாத்தையும் க்ளீனாக வச்சுக்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி செஞ்சிடலாம்னு சுருதியும் சொல்கிறாங்க. அப்புறமா மீனா வந்து ரவி வேலை பார்க்கும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்றாங்க. சுருதியும் மீனாவை பார்க்காம பரபரப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ மீனா கேட்குறாங்க, நான் வந்தது கூட தெரியாமல் ரொம்ப பிஸியாக வேலை பார்த்துட்டு இருக்கீங்க போல மீ சுருதி அப்படின்னு வந்து மீனா கேட்டுட்ருக்காங்க. ஆமாம் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ சரி என் பணத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா, அதுக்காக ஒரு சின்ன கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி வாழைப்பூ வடையும் பூசணிக்காய் கேசரியும் செஞ்சு வந்திருக்கேன், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப சாப்பிடுங்க, இங்கே வச்சுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ரிவ்யூ பண்ணுறவங்க வந்துட்டாங்க. இன்னும் சாப்பாடு ரெடி ஆகலைன்னு வந்து ரவி சொல்லிகிட்டு இருக்காங்க நீத்துக்கிட்ட. அதை கேட்டுட்டு நீத்து வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ சுருதி சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, மீனா எங்களுக்கு எங்களுக்காக வாழைப்பூ வடையும் பூசணிக்காய் கேசரியும் கொண்டு வந்திருக்காங்க, இப்போதைக்கு அதை கொடுப்போம், அதுக்குள்ளே வந்து சாப்பாடு ரெடி ஆயிரும்னு வந்து சொல்கிறாங்க. அதை கே அதை கேட்டு நீத்துக்கு முதல்ல கொஞ்சம் தயங்குறாங்க. ஆனால் சுருதி சொல்கிறாங்க, எங்கள் மீனாக்கா நல்லாவே சமைச்சிருப்பாங்க, அதனால் பயப்படவே வேண்டாம் அப்படின்னு வந்து உறுதியாக நீ சுருதி சொல்கிறாங்க. அடுத்து சாப்பாட்டை ரிவ்யூ பண்ண வந்தவங்களுக்கு வந்து வாழைப்பூ வடையும் பூசணிக்காய் கேசரியையும் சுருதி வந்து எடுத்து வைக்கிறாங்க. அதை சாப்பிட்டுட்டு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பூ வடை வடைக்காகவே இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா கடைசியாக சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வந்து வைக்கிறாங்க. அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லாயிருக்கு, இருந்தாலும் இந்த வாழைப்பூ வடைன்னா ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி வந்து விளம்பரப்படுத்திகிட்டு இருக்காங்க. இப் அவங்க சாப்பிட்டுட்டு போன பின்னாடி வந்து நீத்து வந்து சுருதியையும் ரவியையும் கூப்பிட்டு உங்களுக்கு பரிசாக வந்து பத்தாயிரம் தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு சுருதி இருந்துட்டு அதெல்லாம் வேண்டாங்க மேடம், நாங்கள் எங்கள் கடமையை தான் செஞ்சோங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை, நீங்கள் உங்களால் தான் என்னோடய கடை வந்து பிரபலமாக போகுதுன்னு சொல்லி பத்தாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஸ்ருதியும் ரவியும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததும் மீனா வீட்டில் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. உங்களுடைய டிஷ்னால தான் எங்கள் ரெஸ்டாரண்ட்டு பெருமையாக இருக்கு பெருமை அடையுதுன்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதனால் இந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் தான் வச்சுக்கணும்னு சொல்லி ஸ்ருதி வந்து மீனாட்ட கொடுக்குறாங்க. மீனா அதை வாங்க மறுக்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதி இருந்துக்கிட்டு பாதியாவது வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக வந்து ஸ்ருதி பாதியை கொடுத்துட்றாங்க. விஜயா இருந்துக்கிட்டு சொல்கிறா ரவிகிட்ட, உன்னைய விட அவள் நல்லா சமைச்சிருவாளா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ரவி சொல்கிறாங்க, என்னை விட அண்ணி ரொம்பவே நல்லா சமைச்சிருக்காங்க, அதனால தான் இந்த பாராட்டு பெருமை எல்லாம் வந்து வந்துச்சுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால விஜயா இதை கேட்டுட்டு ரொம்பவே கடுப்பாகிறாங்க. அடுத்த எபிசோடு என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, கேரளா சாமியாரை பார்க்க வேணும்னு சொல்லி மனோஜையும் ரோகிணியும் பிரிக்க வேணும்னு சொல்லி பார்வதிக்கிட்ட ஐடியா கேட்டுட்ருக்காங்க. அதை வந்து மறைஞ்சு நின்று ரோகிணி கேட்டு அதிர்ச்சி ஆகிறாங்க. இப்படியாக இன்றைய ப்ரோமோ முடிவடைகிறது.